தேனி அருகே அல்லி நகரத்தில் உள்ள சாலை பிள்ளையார் கோவில் முதல் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நேரு சிலை வரை தேனி நகரம் மற்றும் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நகர தலைவர் கோபிநாத் தலைமையில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு எழுச்சி பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தேனி வட்டார காங்கிரஸ் துணை சேர்மன் முருகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் முனியாண்டி, எஸ்சி எஸ்டி பிரிவு மாவட்ட தலைவர் இனியவன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, காங்கிரஸ் பேரியக்க தேனி மாவட்ட செயலாளர் சம்சுதீன் வரவேற்புரை நிகழ்த்த, காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் முருகேசன், மாவட்ட பொருளாளர் அப்பு என்கின்ற பாலசுப்பிரமணியம், மாவட்ட துணைத் தலைவர் சன்னாசி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காந்தி ஜெயந்தி குறித்து பேசினர். இந்நிகழ்ச்சியின் நிறைவாக நகர துணைத் தலைவர் முகமது மீரான் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த எழுச்சி பேரணியில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேனி மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய அன்பு தம்பி கோபிநாத் அவர்களை தலைமையேற்று நடந்து.